வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பை ASD பதினாறு, ஆடுதுறை ADT ஐம்பத்தொம்போது இந்த இரண்டு நெல் ரகத்தில் எந்த நெல் ரகம் சிறந்த நெல் ரகம்ன்றதான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இந்த இரண்டு நெல் ரகமே குட்டு நெல் ரகம் தாங்க. இந்த இரண்டு நெல் ரகமே நீங்க எவ்வளோ தரம் வாய்ந்தது அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அம்பை ASD பதினாறு, ஆடுதுறை ADT ஐம்பத்தி ஒன்பது இந்த இரண்டு நெல் ரகத்தை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா அம்பை ASD பதினாறுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்தை பற்றி பார்த்துடலாங்க. இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு பழமையான ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமாக பேசப்பட்ட ஒரு நெல் ரகமும் கூட. ஸோ இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு செஞ்ச நூற்றி பத்து நாள்லேருந்து ஒரு நூற்றி பதினஞ்சு நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தை நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குறுவை, நவரைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளாக இருக்குங்க. அரிசி வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. ஷார்ட் போல்டு, அதாவது வெள்ளை நிறத்தில் பார்த்தீங்கன்னா இதனோட அரிசி பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இதனோட சிறப்பு தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக மாவுச்சத்து உடையது. இட்லி தோசைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் கூட. ஸோ இந்த நெல் ரகத்தை நடவு செஞ்ச விவசாயிகள் இதனை பற்றி இன்னும் மேலும் தகவல் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT ஐம்பத்தி ஒன்பது சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு நூற்றி பத்து நாள்லேருந்து ஒரு நூற்றி பதினஞ்சு நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தின் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குறுவை, கோடை, நவரைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளாக இருக்கும். நீங்கள் நடவு செய்யலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. இதனோட அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல இருக்குங்க. இதனோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியா ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோல இருந்து மூவாயிரம் கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. ASD பதினாறை விட பதினைந்து டு இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தின் மூலமா அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். இதனோட சிறப்பு தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ASD பதினாறை விட பூச்சி நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்தீங்கன்னா இந்த ஆடுதுறை ADT ஐம்பத்தி ஒன்பது சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்துக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உப்பு தண்ணியில கூட இந்த நெல் ரகமானது நல்ல மகசூல் தரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. டெல்டா மாவட்டங்கள்ல இப்ப இந்த நெல் ரகத்தை ரொம்பவே விரும்பி பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடுதுறை ADT ஐம்பத்தி ஒன்பது சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்க விவசாயம் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல இதனோட சிறப்பு தன்மையை பத்தி சொல்லிட்டு போங்க, விவசாயிகளும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு நெல் ரகத்துல நீங்க எந்த நெல் ரகம் சூஸ் பண்ணுவீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுப்பேன், விவசாயிகளும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த இரண்டு நெல் ரகத்திற்கு சிறப்பான கம்பேரிசனை பார்த்துடலாங்களா? ASD பதினாறு பழமையான நம்பிக்கை, ADT ஐம்பத்தொன்பது புதிய ஜெர்மினேஷன். ஸோ இதில் ASD பதினாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வருடமாக இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா விதைச்சிக்கிட்டு இருக்காங்க, அதாவது டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெரைட்டிங்க, நல்ல பெட்டர் குவாலிட்டி. அதாவது அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும், நல்லா போல்டாகவும் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஈல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT ஐம்பத்தொன்பதை விட குறைவுங்க. புதிய வெரைட்டிக்கு சமம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கும் இதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் சிறப்பான ஒரு நெல் ரகம்ங்க. ஸோ ADT ஐம்பத்தொம்போது நெல் ரகம் பற்றி பார்த்துடலாங்களா? அதிக விளைச்சல், குறைந்த செலவு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், உப்பு நிலத்திற்கு ஏற்றது, இட்லி தோசைக்கு பெட்டர் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ASD பதினாறை விட ADT ஐம்பத்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் ஒரு சிறப்பான மகசூல் தரக்கூடியது, நல்ல ஒரு நெல் ரகமாக பார்க்கப்படுதுங்க. விவசாயிகளை இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு பார்த்துக்கு உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும். ஸோ இதில் நீங்கள் எந்த நெல் ரகம் நடவு செய்ய போறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் ASD பதினாறு பாரம்பரிய அனுபவம், உங்களுக்கு பழமையான விதை வேண்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நெல் ரகத்தை நடவு செய்யுங்க. Seeds available in T N A U Agricard, suitable yield மட்டுமே தரும், அதாவது குறைவான ஈல்டு தரும், கரெக்டான ஒரு ஆவரேஜ் ஈல்டு தரும். ADT ஐம்பத்தொன்பது நவீன அதிக மகசூல், அதிக ஈல்டு வேண்டுமா, குறுவை சீசனுக்கு ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். சாயலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பு தண்ணிக்கு ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். புதிய வெரைட்டி ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல மகசூல் தரக்கூடியது. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன்ஏயு அக்ரிகார்டுன்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாடு வேளாண்மை அபிஷியல் விதை வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு நெல் ரகமே இருக்கு. ஸோ வாங்கி பயிர் பண்ணி பாருங்க. லோக்கல் ஷாப்ல கிடைச்சாலும் வாங்கி பயிர் பண்ணுங்க. ஸோ இந்த இரண்டு நெல் ரகத்தின் சிறப்பு அம்சங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரியான வேற ஏதாச்சும் வீடியோக்களை பத்தி உங்களுக்கு தேவை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, கண்டிப்பா நான் அதை பத்தி வீடியோ போடுவேன். அது மட்டும் இல்லாம மாசி பட்டத்தில் நடவு செய்யக்கூடிய காய்கறிகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சாய்ஸ் இது உங்களுக்கு தான். ஸோ வெப்சைட் கார்னர் இந்த வீடியோ பாருங்க. நெல் சாகுபடியில ஐம்பத்தைந்து மூட்டை மகசூல் பெறணுமா, அதற்கு உரம் மேலாண்மையை எப்பப்ப தரணும் அப்படின்றது நீங்க தெரியாம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நவரை பட்டத்துல நடவு செய்யக்கூடிய பத்து நெல் ரகங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவை பாருங்க. ஸோ இதற்கான லிங்க் எல்லாமே நான் பயோல லிங்கா கொடுக்குறேன். மறக்காம இந்த வீடியோ முழுமையா பார்த்துட்டு இந்த வீடியோவும் பார்த்துருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம விவசாயத்துல நல்ல ஒரு ஐடியாவும் கிடைக்கும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நம்ம கிராம விவசாயி பிளாக் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க அருகாமல் இருக்க விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, விவசாயத்தை ஆதரிங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறீங்க.
ஸோ உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம யூடியூப் சேனலோட மெம்பர்ஷிப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை, டடா.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.